இது வந்து ஒன்றிய அரசுக்கான பட்ஜெட் கிடையாது. இது வந்து அலையன்ஸ்க்கான பட்ஜெட், அதாவது கூட்டணி பட்ஜெட் தான். இப்போ பா.ஜ.க. அரசு வந்து மெஜாரிட்டி பா.ஜ.க. அரசா இல்லாமல் மைனாரிட்டி அரசாக தான் இருக்குது. அந்த மைனாரிட்டி அரசு வந்து மெஜாரிட்டி ஆகிறதுக்கு யாரெல்லாம் உதவி புரிஞ்சாங்களோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து நிதியை ஒதுக்கியிருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அவங்க முற்றிலுமாக புறக்கணிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து மதவாத சக்திகளுக்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. பா.ஜ.க. அரசு வந்து மற்ற மாநிலங்களில் கால் வச்சாலும் தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட அவங்க வந்து வாங்கலை. அதை மனசுல வச்சுட்டு தான் இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த பட்ஜெட்ல தமிழ்நாடு அப்படின்ற சொல்லே வந்து உச்சரிக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம அண்டை மாநிலங்களான தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களும் அவங்களுக்கும் எதுவுமே நிதி எதுவும்
இன்னும் வரவில்லை, இன்னும் வரவில்லை.
பேரிடர் நிதி வரவில்லை,
பேரிடர் நிதி இன்னும் வரவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனையை காணவில்லை.
எய்ம்ஸ் மருத்துவமனையை காணவில்லை.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்னாச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
வரி என்றால் இருக்குதா, நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதான்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லை.
தமிழ்நாடு இது தமிழ்நாடு, சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு, கேடு, பிஜேபி நாட்டுக்கே கேடு. பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
தமிழ்நாட்டு மக்களும் பழிவாங்காதே.
தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்காதே.
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு,
ஒதுக்கீடு, ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு.
தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு.
வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டிற்கு ஊட்டாதே.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே.
கோடி கோடியாய் கொடுக்கிறோம்,
கோடி கோடியாய் கொடுக்கிறோம்,
நிதியை முட்டையாக தருவீர்களா?
நிதியை முட்டையாக தருவீர்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
தொடர்ந்து அண்ணன் ராஜா அவர்கள் கண்டன குரல் எழுப்புவார்கள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
நிதி எங்கே, நிதி எங்கே, எங்க?
நிதி எங்கே, நிதி எங்கே?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
கேடு நிதி கொடுக்க தெரியாதா?
தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது.
தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது. வரியை நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம்,
வரியை நாங்கள் கோடி கோடியா கொடுக்கிறோம்,
நிதியை மட்டும் நீங்க முட்டை முட்டையா கொடுக்கிறீங்களா?
நிதியை மட்டும் நீங்க முட்டை முட்டையா கொடுக்குறீங்களா?
இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தலைவர் தளபதியார் அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
தலைவர் தளபதியார் அறிவித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கும் ஆர்ப்பாட்டம்.
வருகின்ற அனைவருக்கும்
பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் அன்பு சகோதரி ஸ்ரீ ராணிஸ்குமார் அவர்களையும் மற்றும் தென்காசி தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் ஜெயபாலன் அவர்களும், வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜா அவர்களுக்கும் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்.